வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இன்னைக்கு ஜனவரி 1, 2025. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ அரசியல் தலைவர்களிருந்து ஆரம்பித்து பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களிருந்து ஆரம்பித்து பலர் தங்களுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களை வந்து தெரிவிக்கிறாங்க. கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் புத்தாண்டு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. அது என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பான், ஆனால் கைவிட மாட்டான். கெட்டவங்களுக்கு ஆண்டவன் நிறையா கொடுப்பான், கைவிட்டுருவான். புத்தாண்டு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரஜினிகாந்த் அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. இப்போ ரஜினிகாந்த் அவர்களுடைய இந்த பதிவை ஒவ்வொருத்தவங்க அவங்களுக்கு தக்கவாறு கனெக்ட் பண்ணி ஷேர் பண்ணிக்கிருக்காங்க. உதாரணத்துக்கு இப்போ அஜித் சாருடைய ஃபேன்ஸ் எல்லாம் வந்து என்ன தெரியுமா சொல்றாங்க, பொங்கலுக்கு அஜித் சார் நடித்த விடாமுயற்சி படம் ரிலீஸ் ஆக இருந்துச்சு, திடீர்னு லைக்கா என்ன பண்ணிட்டாங்கன்னா போஸ்ட்போன் செய்யப்படுது அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு அறிவிச்சிட்டாங்க. இப்போ அஜித் ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கர சோகம் நேற்றுல இருந்து. ரஜினி சார் சொல்றது அப்படியே எங்களுக்கு எங்கள் சுச்சுவேஷனுக்கு பொருந்துற மாதிரியே இருக்கு அப்படின்னு அவங்க ஒரு பக்கத்து பதிவு போட, பாஜகவினர் பார்த்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்தில் அண்ணாமலை டே 1ல இருந்து கடுமையாக போராடி இருக்காரு. அந்த மாணவிக்கு நீதி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடி இருக்காரு. இந்த விவகாரத்தை இந்தியா முழுவதும் பேசணும், அப்பதான் விரைவாக நீதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாட்டை எடுத்துக்கிட்டு அவரை அவரே அடிச்சுக்கிட்டாரு. அப்படி ஒரு போராட்டம்லாம் நடத்தினாரு. ஆனா தமிழக மீடியாக்கள் என்ன தெரியுமா பண்றாங்க, அண்ணாமலையை புறக்கணிக்கிற மாதிரி என்னமோ அண்ணா யூனிவர்சிட்டி இந்த மாணவி கேஸ்ல அதிமுகவும் தவெகவும் தான் போராட்டத்தை வந்து தீவிரப்படுத்துறாங்க, பாஜக ஒண்ணுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷனை வந்து பண்ணிக்கிருக்காங்க, ஒரு பிம்பத்தை கட்டமைச்சுக்கிருக்காங்க. ரஜினி சார் சொல்றது எங்களுக்கும் பொருந்தது, நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பான், கைவிட மாட்டான். அண்ணாமலை சாட்டையால அடிச்சுக்கிட்டதை அவர் எதுக்காக அடிச்சுக்கிட்டாரு, எல்லாத்துக்கும் போய் சேரணும், இந்த கொடூர நிகழ்வு இந்த சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக அடிச்சிட்டாரு. ஆனா இங்கே மீடியாக்கள் பார்த்தீங்க அப்படின்னா பாஜக என்ன சொல்றாங்கன்னா, திமுக அவங்களுடைய மீடியா பலத்தை பயன்படுத்தி அந்த சாட்டையடி போராட்டத்தை நக்கல் நையாண்டியோட திசை திருப்ப பார்க்குறாங்க அப்படின்னு பாஜக தொடர்ந்து விமர்சனத்தை வந்து முன் வச்சுக்கிருக்காங்க. ரஜினி சார் சொல்றது எங்களுக்கு பொருத்தமா இருக்கு, நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பான் ஆனால் கைவிட்டுற மாட்டான், கெட்டவங்களுக்கு ஆண்டவன் நிறைய கொடுப்பான் கைவிட்டுருவான் அப்படின்னு ரஜினி சார் சொல்றது எங்களுக்கு பொருந்தது அப்படின்னு சொல்லிட்டோம் சிலர் தங்களுடைய பதிவுகளில் ஷேர் பண்றாங்க பாஜகவினர். ஸோ உங்களுக்கு 2024 நீங்க ரொம்ப மகிழ்ந்த ஒரு தருணம், பர்சனலாக வேண்டாம் பொலிட்டிக்கலாக சொல்லுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் 2024 ஒரு பெஸ்ட் மொமெண்ட் அப்படின்னா பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக பதவி ஏற்றுக்கிட்டார் பார்த்தீங்களா, அதுதான் பெஸ்ட் மொமெண்ட் எனக்கு பொலிட்டிக்கலா. உங்களுக்கு என்ன மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம், அண்ணாமலை அடுத்த போராட்டத்தை அறிவிச்சிருக்காரு. வரக்கூடிய ஜனவரி 3ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மதுரையிலிருந்து பேரணி, சென்னையை நோக்கி பேரணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்காரு. பாஜகவுடைய மகளிர் அணி அந்த போராட்டத்தை நடத்த போறாங்க. எதுக்காக? சென்னை அண்ணா யூனிவர்சிட்டி மாணவிக்கு நடந்த கொடூரத்தை கண்டித்து இந்த பேரணி, நீதி பேரணி அப்படிங்கிற பேரில் பேரணி நடக்குது. ஜனவரி 3ஆம் தேதி மதுரையில் ஸ்டார்ட் ஆகக்கூடிய பேரணி சென்னையை ரீச் ஆன உடனேயே கவர்னரை சந்தித்து மனு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் அறிவிச்சிருக்காரு. பாஜகவுடைய மகளிர் அணி மாநில தலைவராக இருக்கக்கூடிய உமாபாரதி அவர்கள் தலைமையில இந்த பேரணி நடக்குது. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம், இப்ப திமுகவுக்கும் பாஜகவுக்கும் பயங்கர டிபேட்டு. ஒரு செய்தி ஒன்று வெளிவந்திருக்கு. என்னன்னா, ECR இருக்கு பார்த்தீங்களா, கிழக்கு கடற்கரை சாலையில் இருக்கக்கூடிய முட்டுக்காட்டு பகுதியில் கலைஞர் பன்னாட்டு அரங்கம் அப்படிங்கிறத அமைக்க திமுக கவர்மெண்ட் முடிவெடுத்திருக்காங்க. எவ்வளவு மதிப்பீட்டில்? 525 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கலைஞர் பன்னாட்டு அரங்கம் ECR Muttukadu பகுதியில் அமைக்கப்பட இருக்கு. இதுக்கு கடலோர மண்டல ஒழுங்குமுறை ஆணையத்துக்கிட்ட அனுமதி கோரி இப்ப பொதுப்பணித்துறை வந்து விண்ணப்பிச்சிருக்காங்க, அப்ளிகேஷன் போட்டிருக்காங்க. இப்ப இதுதான் பெரிய டிபேட்டை ஏற்படுத்தியிருக்கு. பாஜக அதிமுக என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா, பொங்கல் தொகுப்புல பொங்கல் பரிசாக 1000 ரூபாய் வந்து வழங்கப்படலை, ஏன் வழங்கப்படலை அப்படிங்கிறதுக்கு நிதியமைச்சர் என்ன சொல்றாருன்னா, பேரிடர் அந்த சமயத்தில் அதுக்கு வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டோம், 2000 கோடி ரூபாய் கிட்ட அதில் வந்து செலவாயிருச்சு, அதனால வந்து நிதி சுமை ஏற்பட்டிருக்கு, அதனால தான் பொங்கலுக்கு 1000 ரூபாய் வழங்கப்படலை அப்படின்னு சொல்லிட்டு நிதியமைச்சர் விளக்கம் கொடுக்குறாரு. பொங்கல் தொகுப்புக்கு 1000 ரூபாய் வழங்கலை, எதுக்காக 525 கோடி ரூபாயில ECRல கலைஞர் பன்னாட்டு அரங்கம் இப்போ ரொம்ப அவசியமா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகலாம் கேள்வி எழுப்ப இப்போ திமுக பாஜக இடையே பெரிய பஞ்சாயத்து நடக்குது. இது டாபிக் 3. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஜனவரி செகண்ட் வீக்கில் ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன், ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக்கில் தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய பதவி அடுத்த 3 வருஷத்துக்கு நீட்டிக்கப்பட இருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருந்தேன். இப்போ இன்னொரு ஒரு திருத்தம், ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக்கில் இல்லை, ஜனவரி செகண்ட் வீக்கில் tamil nadu bjp பிரசிடென்ட்டுக்கான அந்த அறிவிப்பு வெளிவர இருக்கு. ஜனவரி 3ஆம் தேதி பார்த்தீங்கன்னா தமிழக பாஜகவுடைய மாநில மையக்குழு கூட்டம் இருக்குல்ல, அந்த கூட்டம் வந்து நடக்குது. அதை யார் கலந்துக்க போறதுன்னா பாஜகவுடைய தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் BL Santhosh அவர்கள் தலைமையில் ஜனவரி 3ஆம் தேதி மாநில மையக்குழு கூட்டம் நடக்குது. இந்த மாநில மையக்குழு கூட்டத்தில் அண்ணாமலையுடைய அந்த பதவியை எக்ஸ்டெண்ட் பண்ணுறது தொடர்பாக ஆலோசனை நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.